நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது சனி பனிரெண்டு ராசிகளில் அமரும்போது எப்படிப்பட்ட தொழிலை கொடுப்பார் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது பொதுவாக எந்த ஒரு கிரகமும் ஒரு ராசியில் நிற்கும்போது அந்த ராசியின் இயற்கையான தன்மைகளை கொண்டும் செயல்படும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். ஆகையால் இந்த சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிகளிலும் அமரும்போது அவருக்கு எப்படியாப்பட்ட தொழிலை கொடுப்பார் என்று சொன்னால், இந்த சனீஸ்வர பகவான் மேசராசியிலே அமரும்போது அவர் ஒரு மருத்துவர், அறுவை சிகிச்சை நிபுணர், மருந்து தயாரித்தல், மருந்து விற்றல், இயந்திர சம்பந்தமான வேலை, இயந்திர சாலைகளில் வேலை, விளையாட்டு சம்பந்தமான பொருள் உற்பத்தி செய்தல், விளையாட்டு வீரர், அரசு உத்தியோகம், காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, பொறியியல் துறை, செங்கல் சூளை, மண்பாண்டம் தயாரிப்பு, சுரங்கத் தொழில், விவசாயம், சமையல் கலை, ஆயுதம் தயாரித்தல் மற்றும் விற்பனை, தையல் வேலை முதலியன தொழில்களை இந்த சனீஸ்வர பகவான் இந்த மேசராசிக்கு கொடுப்பார். இந்த சனீஸ்வர பகவான் ரிஷபராசியிலே அமரும்போது ஆடம்பர பொருட்கள், ஒப்பனை பொருட்கள் தயாரித்தல் மற்றும் விற்பனை, வாசனை பொருட்கள் தயாரித்து விற்பனை, ரத்தின கற்கள் மற்றும் தங்கம், வெள்ளி நகை வியாபாரம், சினிமா பட தயாரிப்பாளர், விவசாயம், போக்குவரத்து, டிரைவர், கண்டக்டர், பஸ் முதலியன பஸ் கம்பெனியில் வேலை, வருமான வரித்துறை, நீர் பாசனத்துறை, அழகு நிலையம், பெண்கள் விரும்பும் அழகு சாதன பொருட்கள் தயாரித்து விற்பது, கால்நடை வளர்ப்பு, அதேபோல் கட்டிடத் தொழில், தரகு தொழில், நிதி நிறுவனங்களில் பணி, கலைப்பொருட்கள், சொகுசு பொருட்கள், சுவையான உணவு வகைகள் விற்பனை, இயலிசை நாடகம், கவிதை எழுதுதல், அச்சகம், பெயிண்டிங், தங்கும் விடுதி, கேளிக்கை விடுதி, கருவூலத்துறை முதலியன இந்த ரிஷபராசிக்கு சனீஸ்வர பகவான் கொடுப்பார். அதேபோல் இந்த சனீஸ்வர பகவான் மிதுன ராசியில் அமரும் பொழுது தரகு வேலை, வழக்கறிஞர்கள், ஆலோசனை கூறுபவர்கள், டிராவலிங் ஏஜென்ட், பத்திரிகை நிருபர், டெலிஃபோன் பூத், வங்கி சேவை, தபால் துறை, செய்தி மற்றும் தகவல் தொடர்புத்துறை, விண்வெளித்துறை, கல்வித்துறை, புத்தகம் எழுதுதல், கணிதத்துறை, தணிக்கையாளர், சட்டம் மற்றும் நீதித்துறை, நவீன பொறியியல் துறை, மேடை பேச்சு, போட்டோகிராஃபர், படம் வரைதல், தூதரகம், பலவிதமான வியாபாரம் போன்றவற்றை இந்த சனீஸ்வர பகவான் இந்த மிதுன ராசிக்கு கொடுப்பார். இந்த சனீஸ்வர பகவான் கடகராசியிலே அமரும்போது கடல் பொருட்களை கொண்டு தொழில், மாலுமி, படகோட்டி, கப்பலில் வேலை, கடற்படை, ஏற்றுமதி இறக்குமதி, உணவுப் பொருள் வழங்குதல், கான்ட்ராக்டர், மேனேஜர், உணவு விடுதியில் வேலை, பேச்சாளர், நீர்ப்பாசனத்துறை, ஆன்மீகம், நூல் வெளியிடுதல், திரவப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் வியாபாரம், வேளாண்மைத்துறை, போக்குவரத்து துறை, கலைத்துறை, கல்வித்துறை முதலியன இந்த சனீஸ்வர பகவான் கடகராசிக்கு கொடுப்பார். இந்த சனீஸ்வரர் சிம்மராசியில் அமரும்போது அரசாங்க வேலை, நிர்வாக பொறுப்புள்ள அரசு வேலை, பெரிய வர்த்தக நிறுவனங்களின் நிர்வாக பொறுப்பு, நிர்வாகிகள், சேல்ஸ் மேனேஜர்கள், அரசியலில் பிரதம மந்திரி, முதல் மந்திரி, இரும்பு மற்றும் நெருப்பு சம்பந்தமான தொழில், பொறியியல் துறை, அறுவை சிகிச்சை மருத்துவர், சமூக சேவகை, தர்மசாலை நடத்துதல் போன்றவற்றை கொடுக்கும். அதேபோல் இந்த சனீஸ்வர பகவான் கன்னி ராசியிலே அமரும்போது ஷேர் தரகு கணக்கர், வழக்கறிஞர், பத்திரிகையாளர், இன்ஜினியர், அறுவை சிகிச்சை மருத்துவர், திரவப்பொருள் உற்பத்தி மற்றும் விற்பனை தணிக்கையாளர், பலவிதமான வியாபாரம், ஆசிரியர், எழுத்தர், மளிகை கடை, சில்லறை வியாபாரம் போன்றவற்றை கொடுக்கும். இந்த சனீஸ்வர பகவான் துலாம் ராசியிலே அமரும்போது அரசாங்க சிப்பந்திகள், வழக்கறிஞர்கள், மருந்து தயாரிப்பாளர், மருந்து விற்பவர், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், போக்குவரத்து துறை, கப்பற்படை, பெயிண்டர், பெண்கள் விரும்பும் பொருள் விற்பவர், எழுத்தாளர், இசைக்கலைஞர், பின்னணி பாடகர், நடிகர், கட்டிடக்கலைஞர், பொன் வெள்ளி மற்றும் ரத்தின விற்பனையாளர், கால்நடை வளர்ப்பு, வட்டி தொழில், தரகு தொழில், நிதி நிறுவன பணி, கலைப்பொருட்கள், வாசனை பொருட்கள், சுவையான உணவுப் பொருட்கள், இயலிசை நாடகம், திரைப்படம், கவிதை எழுதுதல், அச்சகம், தங்கும் விடுதி, கேளிக்கை விடுதி, கருவூலம் போன்றவற்ற தொழிலை இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். இந்த சனீஸ்வர பகவான் விருச்ச ராசியில் அமரும் பொழுது வேதியியல் சம்பந்தப்பட்ட தொழில், மருந்து தயாரித்தல், இன்சூரன்ஸ், தாய்சேய் நல விடுதி சம்பந்தப்பட்ட தொழில்கள், ரண சிகிச்சை மருத்துவர், ஆராய்ச்சியாளர், இராணுவம், கப்பற்படையில் வேலை, இரும்பு மற்றும் நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், பொறியியல் துறை, சுரங்கத் தொழில், விவசாயம், மின்னியல் துறை, மாந்திரிகம், ஜோதிடம், ஆன்மீகம், பூமி தொழில், தாதுப்பொருள் ஆராய்ச்சி, உலோகம் மற்றும் கருவிகள் சம்பந்தமான தொழிலை கொடுக்கும். இந்த சனீஸ்வர பகவான் தனுசு ராசியிலே அமரும் பொழுது ஆசிரியர், பாதிரியார், மேடை பேச்சாளர், அரசியல்வாதிகள், வங்கிப்பணி, கல்வித்துறை, பத்திரிகை ஆசிரியை மற்றும் பிரசுரம் செய்பவர், சிவில் இன்ஜினியர், கான்ட்ராக்டர்கள், அயல்நாட்டு தொடர்பு வேலைகள், காட்டு இலாக்கா, மர வியாபாரம், ஆன்மீகம், சட்டம் மற்றும் நீதித்துறை, அறநிலைத்துறை, நிதித்துறை, ஆயுத சாலை போர் பயிற்சி, சமூக சேவகை, தர்மஸ்தாபனம் நடத்துதல் போன்றவற்றை கொடுக்கும். இந்த சனீஸ்வர பகவான் மகர ராசியில் அமரும் பொழுது மண்ணெண்ணெய், பெட்ரோல் போன்ற திரவப்பொருள் விற்பனை, நீர்ப்பாசனத்துறை, விவசாயம், இன்ஜினியர், சிமெண்ட் தயாரித்தல், வழக்கறிஞர், செங்கல் தயாரித்தல், அறிவியல் சம்பந்தப்பட்ட கருவிகள் தயாரித்தல், நீண்ட கால ஒப்பந்த வேலையில் சுரங்க வேலை, தோல் சம்பந்தமான வேலை, உணவு விடுதி, உணவுப் பொருட்கள் வியாபாரம், உர வியாபாரம், எண்ணெய் வியாபாரம், கழிவுப் பொருட்கள் வியாபாரம், தோல் வியாபாரம், இரும்பு வியாபாரம், கட்டிட வேலை, கல் மண் வியாபாரம் மற்றும் கடினமான வேலைகள் தவிர கீழ்மட்ட வேலைகளும் கொடுக்கும். இந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலே அமரும் பொழுது அறிவியல் சம்பந்தப்பட்ட வேலைகள், சிறந்த நிர்வாகிகள், அதேபோல் பெரிய ஸ்தாபனம் வைத்து நடத்துதல், பேராசிரியர், ஜோதிடர், சட்ட ஆலோசகர், நிதி ஆலோசகர், சுரங்க கான்ட்ராக்டர், ஏற்றுமதி, மனவியல் கலை, ஆன்மீகம், ஆசிரியர், ஆய்வுத்துறை, நிர்வாக பொறுப்பு, ஆலோசனை வழ வழங்குதல், வாயு பொருட்கள் விற்பனை, அதேபோல் விமானத்துறை, விண்வெளித்துறை, ஆகாய தொடர்பு, பாதுகாப்புத்துறை, தீயணைப்புத்துறை, சிறைச்சாலை, தொல்பொருள் ஆய்வு, பொறியியல் துறை, வெடிகுண்டு தயாரித்தல், பொதுஜன வழிகாட்டி, சுங்க இலாக்கா, உணவுத்துறை, இறைச்சி கடை போன்றவற்றை கொடுக்கும். இந்த சனீஸ்வர பகவான் மீனராசியிலே அமரும் பொழுது வங்கியில் வேலை, பண லேவாதேவி, கணக்கர், இசைக்கலைஞர், நாடக நடிகர், சினிமா கலைஞர், நிதி நிறுவன பல கிளைகளின் தொடர்பை ஏற்படுத்தும் பணி, மேனேஜிங் டைரக்டர், கப்பற்படை, கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிப்பு விற்பனை, டீ காபி ஸ்டால் வைத்து நடத்துவது அல்லது கல்வித்துறையில் வேலை, ஆன்மீகம், மருத்துவம், நிதித்துறை, நீதித்துறை, தூதரகம், நீர்நிலைகளில் வேலை, ஆலய பணி, மத போதனைகள் போன்றவற்றை இந்த சனீஸ்வர பகவான் கொடுக்கும். இதுவரை தொழில்காரன் சனீஸ்வர பகவான் ஒரு ராசியில் நின்றால் என்ன தொழில் அமையும் என பார்த்தோம். ஆகையால் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த சனீஸ்வர பகவான் அந்தந்த ராசியில் அமரும் பொழுது அவர் என்னென்ன தொழிலை கொடுப்பார் என்பதை நாம் கிட்டத்தட்ட தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.